பிரம்மோஸ் ஏவுகணையை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவாலையும் ரஷ்யாவாலையும் சேர்ந்து தயாரிக்கப்பட்டிருக்க உலகின் நம்பர் ஒன் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைனா இதுதான். மற்றபடி உலகத்தில் இதுக்கு சரிசமமாக பல ஏவுகணைகள் சொல்லப்பட்டாலும் எந்த ஒரு நாட்டோட இராணுவத்தாலையும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பிரம்மோஸ்க்கு நிகரான மிசைல் இப்போ வரைக்கும் கரண்டாக உலகத்தில் கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட ஏவுகணையை இந்தியா முதல் முறையாக பிலிப்பைன்ஸுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க, ஒரு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர் மதிப்பீட்டில். இப்போ அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவோட மரைன் காப்ஸுக்கும் பிலிப்பைன்ஸோட பிஎம்சி பிலிப்பைன்ஸ் மரைன் காப்ஸுக்கும் நடுவில் கமாண்டாக்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு போர் பயிற்சியானது இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. அதுல பிரம்மோஸை பற்றி பல முக்கியமான தகவல்களை பிலிப்பைன்ஸ் இராணுவத்துக்கிட்ட அமெரிக்காவோட மரைன் காப்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றியும் இது எல்லாத்த விட ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, Archer next generation male U A V நம்ம இந்தியாவால் இண்டிஜினஸாக உள்நாட்டிலே தயாரிக்கப்படுறதா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ட்ரோன். அது இப்போ கூடிய சீக்கிரத்தில் ட்ரையல் ஃப்ளைட்ஸ்ன்றதை எடுக்க போகுது. ஆனால் அதில் ஒரு மேஜரான ட்விஸ்ட் இருக்குது, சிக்கலும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. கமாண்டாக் வருஷ வருஷம் அமெரிக்காவோட மரைன் காப்ஸுக்கும் பிலிப்பைன்ஸோட மரைன் காப்ஸுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான இராணுவ ஒத்திகைன்னு சொல்லலாம். இது எதற்காக முக்கியமாக பண்ணப்படுதுன்னா, தென் சீன கடல் ரொம்பவே வந்து சர்ச்சைக்குரிய ஒரு பகுதியாக கடந்த ஒரு அஞ்சு வருஷமா ரொம்ப வந்து லைம்லைட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்தோனேஷியா கூட சீனாவுக்கு பிரச்சனை, பிலிப்பைன்ஸ் கூட சீனாவுக்கு பிரச்சனை, தாய்வான் கிட்ட சொல்லவே வேணாம். ஸோ இந்த மாதிரி இந்த சவுத் சைனா சீயும் அதுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகள்லையும் சீனாவோட ஆதிக்கம்ன்றது ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. இதுல மேஜரான ஒரு விக்டிம் யார் தெரியுமா? பிலிப்பைன்ஸ் மட்டும்தான். ஒரு வாரத்துக்கு எடுத்து பார்த்தோன்னா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து சம்பவங்களாவது அந்த இடத்துல நடந்திருக்கும். மீனவர்களோட கப்பலை டேமேஜ் பண்றது, ரோந்து கப்பல்கள், சீனாவோட நேவி கப்பற்படைக்கு சார்ந்தமான அந்த ரோந்து கப்பல்கள்ல இருந்து பிலிப்பைன்ஸோட மீனவர்களை விரட்டி அடிக்கிறது, விரட்டி அடிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்கள நோக்கி சுடுறதுன்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகளானது இந்த சீனாவோட கப்பற்படையால இந்த பிலிப்பைன்ஸ் ராணுவத்துக்கும் ஏற்படுத்தப்படும். நிறைய இடங்கள்ல அவங்களோட போட்ஸ் எல்லாம் முக்கால்வாசி டேமேஜ் பண்ற அளவுக்கு சம்பவங்களும் நடந்திருக்கு. ஸோ இதனால பிலிப்பைன்ஸ் என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட டிஃபென்ஸ் பட்ஜெட்ல ஒரு ஸ்பெண்டிங்கை, ஒரு கணிசமான தொகையை சீனாவோட கப்பற்படையை கவுண்டர் பண்றதுக்காகவே செலவு பண்ணணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறமா. இதோட ஒரு பகுதியாக தான் ஒரு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர் மதிப்பீட்டில் மூணு batteries antiship missile, BrahMos antiship மிசைலை நம்மளோட இந்தியா கிட்ட இருந்து வாங்குறாங்க. இது எல்லாமே வந்து லேண்ட் பேஸ்டு லான்ச்சர்ஸ்ல இருந்தா கடற்கரை ஒட்டிய பகுதிகளில் இருந்து கடலை நோக்கி ஏவக்கூடிய அந்த ஒரு வரிசையில் இருக்கக்கூடிய பிரம்மோஸ் ஏவுகணைகளை இந்தியா கிட்ட இருந்து பிலிப்பைன்ஸ் வாங்குறாங்க. இந்த ஒரு டீல் முடிஞ்சதுக்கு அப்புறமே சீனா கிட்ட இருந்து ஒரு பெரிய எதிர்ப்பானது வந்துச்சு. இதெல்லாம் வந்து பாஸ்ல நடந்து முடிஞ்ச விஷயங்கள். இப்போ இந்த கமாண்டாக் எக்ஸசைஸ்ல முக்கியமான ஒரு விஷயம் இல்ல முக்கியமான ஒரு திருப்பம் என்ன நடந்திருக்குன்னா, அமெரிக்காவோட மரைன் காப்ஸும் இவங்களும் பிலிப்பைன்ஸோட மரைன் காப்ஸும் தானே சேர்ந்து இந்த ஒரு ராணுவ ஒத்திகையில ஈடுபட்டு இருக்காங்க. அமெரிக்காவோட ராணுவன்றது இந்த பிரம்மோஸ் மிசைலை பத்தி அதிகமான டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸை இவங்க கிட்ட கேட்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இது வந்து பெரிய ஒரு விஷயமானு கேட்டிங்கன்னா, ஆமாம், இது ஒரு பெரிய விஷயம் தான். பொதுவாக ரெண்டு நாட்டுக்கு நடுவில் ஒரு போர் ஒத்திகையானது நடக்குதுன்னா இவங்களுக்குள்ள அந்த மியூச்சுவல் கோஆபரேஷன் இருக்கணுன்றதுக்காக சில இராணுவ சம்பந்தப்பட்ட தகவல்களை வெளியில கொடுப்பாங்க. இந்த மிசைல் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அதாவது அதோட டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸை மோஸ்ட்டாக வெளியில கொடுக்க மாட்டாங்க. ஓவராலாக ஒரு ஓவர் வியூ கொடுப்பாங்க. இந்த மிசைல் வந்து இப்படி ஃபங்க்ஷன் ஆகும், இதோட ரேஞ்ச் இவ்வளோ, இதனால இந்த மாதிரி டார்கெட்ஸை எங்கேஜ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு ஜெனரல் வியூவை மட்டும்தான் கொடுப்பாங்க. இதே தான் வந்து பிலிப்பைன்ஸோட ராணுவமும் அமெரிக்காவோட ராணுவ வீரர்களுக்கு ஒரு வெளி வரைபடாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை தாண்டி பல தகவல்களை பிலிப்பைன்ஸ் ராணுவம் கிட்ட இருந்து அமெரிக்க ராணுவம் அந்த இடத்துல பெறறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் பிலிப்பைன்ஸோட ராணுவம் அதுக்கு ஒரு பெரிய மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்க இந்த ஒரு கான்செப்ட்ன்றது பிரம்மோஸோட முக்கியத்துவன்றதை நமக்கு உணர்த்துது. அமெரிக்காவும் இந்த பிரம்மோஸ் மேலே ஒரு கண்ணாக தான் இருக்காங்க. நிறைய டைம் வந்து நம்ம இந்த பிரம்மோஸ் மிசைலை டெஸ்ட் பண்ணுறப்பெல்லாம் அமெரிக்கா அதை பற்றின செய்திகளை வெளியிடுறது, அமெரிக்காவோட ஊடகங்கள் அதை பற்றின செய்திகளை வெளியிடுறது, இல்லை நம்ம சைனா மட்டும்தான் நம்மளோட மிசைல்ஸை ட்ராக் பண்ணுறதா நினச்சிட்டு இருக்கோம். அமெரிக்கா நம்மளோட மிசைல்ஸை ட்ராக் பண்ணுறது, இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் ஜிபிஎஸ் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணதுன்னு சொல்லிட்டு பல வேலைகளை அமெரிக்கா செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த பிரம்மோஸ் மேலே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் ஆனது அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கு. அது வரப்போகிற நாட்களில் இன்னும் அதிகமாகும்னே சொல்லலாம். சரி, இப்போ பிலிப்பைன்ஸால் பிரம்மோஸோட சீக்ரெட்ஸ் ஏதாச்சும் வெளியில் போயிடுமா, இல்லை பிலிப்பைன்ஸ்க்கு வந்து இந்த மிசைலை கொடுத்ததுனால அமெரிக்கா அதை பற்றின ரகசியங்களை தெரிஞ்சுக்குவாங்களான்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன்ஸ் கண்டிப்பாக பிலிப்பைன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த நாட்டுக்கு ஒரு ஏவுகணை நம்ம கொடுக்க போறோம்னா இவங்களுக்கு நடுவில் பல ஒப்பந்தங்களானது கையெழுத்திடப்படும். இதை பற்றின ரகசியங்களை வெளியிடக்கூடாதுன்றதுக்காக. அதை தவிர்த்து டாக்குமெண்ட்ஸ்ன்றதை தாண்டி ஒரு மிசைல் கம்ப்ளீட்டாக கிடச்சா மட்டும்தான், அதோட ப்ளூ பிரிண்ட்ன்றதையும் தாண்டி ஒரு மிசைல் கம்ப்ளீட்டாக கிடச்சா மட்டும்தான் ஒட்டு மொத்தமாக அதோட ஒர்க்கிங்ன்றதை எந்த ஒரு நாட்டாலையுமே கண்டுபிடிக்க முடியும். மற்றபடி டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கிரிட்டிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்குமே தவிர கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸ் அது கொடுக்காது. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, ஆர்ச்சர் யூஏவி இதை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கணும். இப்போ வந்து இந்தியன் டிஃபென்ஸ் ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மெயினான விஷயம் தான் இப்போ மேஜராக போயிட்டு இருக்கு. ஒன்று வந்து டியூ ஒன் சிக்ஸ்டி பாம்பர்ஸை இந்தியா வாங்கணுமா வேண்டாமான்ற ஒரு டாபிக் வந்து ஒரு டிபேட்டாகவே போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இந்த Archer N G next generation MALE U A V. மேல்னா என்னன்னா medium altitude long endurance, medium ஹைட்டில் ரொம்ப நேரம் அதோட ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரோன்னு சொல்லலாம். இந்த ஆர்ச்சர் என்ஜி நெக்ஸ்ட் ஜெனரேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய, மோர் தென் பத்து மணி நேரத்துக்கு மேலே ஆப்ரேஷனில் இருக்கக்கூடிய இந்தியாவோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஒரு ட்ரோன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் ட்ரோன். இதனால ரெக்கானிசன்ஸ் பணிகளில் ஈடுபட முடியும். அது மட்டும் இல்லாமல் டார்கெட் பற்றின குவார்டினேட்ஸை இதனால கேதர் பண்ண முடியும். அதாவது இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் கேதர் பண்ண முடியும். அதேமாரி ஸ்ட்ரைக்ஸ்க்காகவும் இதன் மூலியமாக குண்டுகளை தாங்கிட்டு போயிட்டு டார்கெட்டட் கில்லிங்லாம் பண்ணுவாங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட இலக்கு மேலே அந்த ஏவுகணைகளை செலுத்தி அழிக்கிறது, அந்த மிஷன்லேயும் இதனால் ஈடுபட முடியும். ஸோ இது வரைக்கும் கேட்கறதுக்கு நல்லா இருந்ததுல. இது வந்து நம்ம இந்தியாவில் உருவாக்கிட்டு இருக்க ஒரு ட்ரோன் தான், இண்டிஜினஸ் டெவலப்டு ட்ரோன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கூடிய சீக்கிரத்தில் இந்த ரஸ்டம் சீரீஸில் வந்து டெஸ்ட் ஃப்ளைட்டை கூடிய சீக்கிரத்தில் எடுக்க போகுது. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பேஜ் மேஜரான பூஸ்டர்னு சொல்லிட்டு அதை பற்றின செய்திகள் எல்லாமே வெளியில் வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த ட்ரோன் வந்து ப்ரோட்டோடைப்லேருந்து ஒர்க்கிங் மாடலுக்கு வந்துச்சுன்னா அது நம்மளோட இந்தியாவோட டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மேஜர் பூஸ்ட் தான். ஆனால் இதில் சிக்கல் எந்த இடத்துல தெரியுமா ஆரம்பிக்குது? ஆனால் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம்ல ஆஸ்ட்ரோ இ ஃபோர் இன்ஜின்ன்றது, இந்த ஆஸ்ட்ரோ இன்ஜின்ஸ் இருக்குல்ல, இது வந்து ஒரு சப்சிடரி கம்பெனி தான். இதோட பேரண்டல் கம்பெனி யாருன்னா டைமண்ட் ஏர்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரீஸ்னு சொல்லலாம். இவங்க வந்து கனடா, ஆஸ்திரியா, சைனா பேஸ்டு ஒரு கம்பெனி. மெயினான இடம்ன்றது ஆஸ்திரியாவில் தான் இருக்குது. இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கம்பெனி பெரும்பான்மையான ஷேர்ஸ்ன்றது இந்த டைமண்ட் ஏர்கிராஃப்ட்ஸ் லிமிடெட் கிட்ட தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முறையாக சீனாவோட வாங்ஃபெங் ஏவியேஷன் லிமிடெட், சைனாவோட ஒரு நிறுவனம், இதோட ஒரு அறுபது பர்சன்டேஜ் ஷேரை வாங்குறாங்க. அறுபது பர்சன்டேஜ் ஷேரை வாங்கினாலே ஆல்மோஸ்ட் அந்த கம்பெனியானது அவங்களோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. இந்த அறுபது பர்சன்டேஜ் ஷேரை வாங்கினது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழு ரிப்பீட்டடாக அதுக்கு அடுத்தபடியாக மிச்சம் இருந்த மொத்த ஷேரையும் இந்த வாங்ஃபெங் ஏவியேஷன் லிமிடெட் இந்த டைமண்ட் ஏர்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட இருந்து மொத்தமாக வாங்கிருச்சு. ஸோ இப்போதைக்கு பார்த்தோன்னா இது ஒரு சைனாவோட நிறுவனம் தான். நமக்கு வந்து சைனாக்கிட்ட வந்து மேஜராக எந்த ஒரு டிஃபென்ஸ் டீலும் வச்சுக்க கூடாது. அதுவும் சைனா பேஸ்டு ஒரு கம்பெனி கிட்ட ஒரு டிஃபென்ஸ் டீலை வச்சுக்கிறதுன்றது ஒரு நல்ல காரியமாக தெரியல. இப்போ வந்து இப்போதைக்கு இது வந்து நம்ம நிறைய இன்ஜின்ஸ் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஃபியூச்சரில் வரப்போகிற நாட்களில் ஓரளவுக்கு இந்த யூஏவியை மேக் பண்ணிட முடியும். அதை வச்சு நம்ம பெர்ஃபார்மன்ஸும் இதோட பெர்ஃபார்மன்ஸும் நம்மளால் வெளியிலையும் கொடுத்துட முடியும். ஆனால் இதில் பிரச்சனை எந்த இடத்துல வரும்னா, ஒருவேளை நாளைக்கு இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது, லடாக்ல ஏற்பட்ட மாதிரி கல்வானில் ஏற்பட்ட மாதிரி திரும்ப ஏதாச்சும் ஒரு கிளாஷ் ஆனது வந்துச்சுன்னா, இந்த இண்டஸ்ட்ரீஸ் மூலயமா டைரக்டான ஒரு ப்ரெஷரை இந்தியா மேலே சைனாவால் கொடுக்க முடியும். அதுவும் இப்போதைக்கு ட்ரோன் வார்ஃபேர்ன்றது உலகளவில் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்றது தெரியும். உலகளவில் ட்ரோன்களோட யுத்தமாக வரப்போகிற ஒவ்வொரு யுத்தமுமே மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ சைனாவோட நிறுவனங்களை நம்பி இந்த இன்ஜின்ஸை நம்ம இதில் பயன்படுத்துறது அவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயமா தெரியல. வருங்காலங்களில் நம்ம யூஸ் பண்ண போகிற ப்ராஜெக்டில் நம்ம இந்தியாவிலேயே உருவாக்கப்படுற இன்ஜின்ஸ் இல்லை அதுக்கான ப்ராஜெக்ட்ஸில் இறங்கி அதை நம்ம யூஸ் பண்ணோம்னா மட்டும்தான் நம்ம ஒரு சேஃபான ஜோனில் இருக்க முடியும். இப்போதைக்கு எதுவும் சிக்கல் இல்லைனாலும் இப்போ இருக்க மாதிரியே எல்லா நாளும் போயிடாது. ஸோ அதனால் மட்டும்தான் சைனாவோட இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய இந்த இன்ஜின்ஸால் பெரிய பிரச்சனையானது வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து டேரெக்டாக வரக்கூடிய பிரச்சனை மட்டும்தான், இன்டெரக்டாக இதில் நிறைய இஷ்யூஸ் ஆனது இருக்குது. ஏன்னா சில சமயங்களில் இந்த இன்ஜினோட லைஃப் டைம் அந்த மாதிரி குறையிற பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது இன்டெரக்டான ஒரு காசாக தான் மாறும் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளால். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக பிரம்மோஸ் மிசைல் மேலே அமெரிக்கா ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஒரு யூஏவியில் டேரெக்டாக சைனாவோட கம்பெனிஸ் கிட்ட இருந்து நம்ம இப்போ அந்த இன்ஜின்ஸை வாங்கி பயன்படுத்த போகிறோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு எங்கிருந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.